வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொதுத்தமிழ் வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்து அடையடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருக்குறள். அடுத்து பாசிலை பிரித்து எழுதுக. விடை ஆப்ஷன் சி பசுமை கூட்டல் இலை. அடுத்து பிழையான கூற்றை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி வன்றொடர குற்றியலுகரத்தின் பின்வரும் வல்லினம் மிகாது. அடுத்து பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. விடை ஆப்ஷன் டி நாய் கத்தும் மரபுவழு. அடுத்து பிழையான தொடரை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும். அடுத்து பொருத்துக. ஆங்கிலம் தமிழ். விடை ஆப்ஷன் ஏ செக், காசோலை, ஃபைல், கோப்பு, விசா, நுழைவு இசைவு, பாஸ்போர்ட், கடவுச்சீட்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? விடை ஆப்ஷன் ஏ பொருட்பெயர். அடுத்து ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செயப்படு பொருளாக வேறுபடுத்துவது. விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் வேற்றுமை. அடுத்து கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் பி தைத்த சட்டை. அடுத்து குழல் கேட்டு மகிழ்ந்தான் இது எவ்வகை ஆகுபெயர்? விடை ஆப்ஷன் பி கருவியாகுபெயர். அடுத்து பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எது? விடை ஆப்ஷன் ஏ கொழல் வினா. அடுத்து அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நேரடி. அடுத்து தலையின் வகை எறிக. காய்முன் நிறை வருவது எத்தலை வகையின் பார்ப்படும் என்று கண்டறிக. விடை ஆப்ஷன் டி கலித்தளை. அடுத்து செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. அடுத்து தீரா இடும்பை தருவது எது? விடை ஆப்ஷன் ஏ ஆராயாமை ஐயப்படுதல்.
அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. விடை ஆப்ஷன் சி நாலடியார். அடுத்து கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் சி கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. அடுத்து கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? விடை ஆப்ஷன் ஏ 96. அடுத்து ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அடுத்து பொருத்துக. விடை ஆப்ஷன் பி துஞ்சல், சோம்பல், தமியர், தனித்தவர், தாழ், முயற்சி, நோன்மை, வலிமை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். விடை ஆப்ஷன் சி GU Pope. அடுத்து திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர். விடை ஆப்ஷன் டி பெரியவாச்சான் பிள்ளை. அடுத்து பெருஞ்சூளையினால் ஆட்கொள்ள அடைந்துய்ந்ததருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது? விடை ஆப்ஷன் டி நாவுக்கரசர். அடுத்து பொருளறிந்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒல்லை, விரைவு, ஈறு, எல்லை, மேதி, எருமை, அங்கணர், சிவன். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து குருசு என்பதன் பொருள். விடை ஆப்ஷன் பி சிலுவை. அடுத்து கிறித்துவ கம்பர் என்றழைக்கப்பட்டவர். விடை ஆப்ஷன் சி HA Krishnapillai. அடுத்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராய் பணிபுரிந்தார்? விடை ஆப்ஷன் பி திருமலை நாயக்க மன்னர். அடுத்து பொருந்தாத இணையினை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி முக்கூடற்பள்ளு நாதகுத்தனார். அடுத்து உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருக்குறள். அடுத்து கடிகை முத்துப்புலவரின் மாணவர் யார்? விடை ஆப்ஷன் பி உமறுப்புலவர். அடுத்து பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? விடை ஆப்ஷன் ஏ சுந்தர சுவாமிகள். அடுத்து நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர். விடை ஆப்ஷன் ஏ சி சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் சி உடுமலை நாராயண கவி.
அடுத்து மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். அடுத்து புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் டி சாலை இளந்திரையன். அடுத்து முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று. விடை ஆப்ஷன் ஏ பெருநாரை. அடுத்து பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி புஷ்பவல்லி. அடுத்து பொருத்துக, இயற்பெயரை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாரதியார், சுப்பிரமணியன், பாரதிதாசன், சுப்புரத்தினம், சுரதா, ராஜகோபாலன், வாணிதாசன், அரங்கசாமி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் பி மறைமலை அடிகள். அடுத்து யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ உ.வே. சாமிநாதர். அடுத்து தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? விடை ஆப்ஷன் சி 43. அடுத்து ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். அடுத்து தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? விடை ஆப்ஷன் ஏ தஞ்சை பெரிய கோவில். அடுத்து தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள். விடை option A Ilangai, Singapore, Malaysia. அடுத்து தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் எது? விடை ஆப்ஷன் டி களர் நிலம். அடுத்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி குறிஞ்சி, தொண்டகம், முல்லை, ஏறுகோட்பறை, மருதம், மணமுழா, பாலை, துடி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து பொருத்துக. பெரும் பொழுது மாதம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கார்காலம், ஆவணி புரட்டாசி, முன்பனிக்காலம், மார்கழி தை, முதுவேனிற்காலம், ஆனி ஆடி, குளிர்காலம், ஐப்பசி கார்த்திகை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிர்களுக்கு உரியது? விடை ஆப்ஷன் பி கரையான், எறும்பு.
அடுத்து பிரித்து எழுதுக. வேறில்லை. விடை ஆப்ஷன் சி வேறு கூட்டல் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.